முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தான தந்தன தான தந்தன தான தந்தன தான தந்தன தான தந்தன தான தந்தன தனதான. வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான் வீறு கொண்டுடனே வருந்தியுமே உலைந்து அவமே திரிந்து உள்ளமே கவன்றறிவே கலங்கிட வெகு தூரம் போயலைந்துழலாகி நொந்து பின்வாடி நைந்தெனதாவி வெம்பியே பூதலம் தனிலே மயங்கிய மதிபோக போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. நீ இசைந்தெழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்தவர் சேனையும் செலமால வென்றவன் மருகோனே. தேசமெங்கனுமே புரந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவர் தேவர் தம்பதியால அன்பு செய்திடுவோனே. தேசமெங்கனுமே புரந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவர் தேவர் தம்பதியால அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போகாந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும் ஆலமுண்ட அரணாரிரஞ்சவோ போதகம் தனையே உகந்தருள் ஆவினன் குடிமீதிலங்கிய பெருமாளே. ஆலமுண்ட அரணாரிரஞ்சவோ போதகம் தனையே உகந்தருள் ஆவினன் குடி மீதிலங்கிய பெருமாளே. போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே.
முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.